வணக்கம். இன்றைய குறளின் குரல் பதிவில் நாம் பார்க்க போகும் குறள், எய்தற்கரியது இயைந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். அதாவது அடைய முடியாத ஒன்றை அடைவதற்கு ஏற்ற சூழல் அமைந்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அப்பொழுதே செய்தற்கரிய செயல்களை செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான மிக அற்புதமான ஒரு திருக்குறளை தான் நம்முடைய திருவள்ளுவர் இந்த குறள் வழியா நமக்கு கொடுத்திருக்கிறாரு. மிக நுட்பமான ஒரு ரகசியத்தை இந்த குறள் வழியா நாம இன்றைக்கு புரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய வாழ்க்கையில நம்முடைய ஏதோ ஒரு பழக்கம், நம்முடைய ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு தொடர் செயல் நமக்கே எதிரானதா இருக்கும். அது எது அப்படிங்கிறத நாம கண்டுபிடிக்கணும். நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு சில தவறுகளை திருத்திக்கிறதுக்காக வாழ்க்கை நமக்கு பலவிதமான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்முடைய தவறுகளை திருத்தறதுக்காக நம்ம செலவழிக்கிறதை விட மேலும் மேலும் தவறு செய்யறதுக்காக தான் நாம செலவழிக்கிறோம். வாழ்க்கையில மீண்டு வரத்துக்கான வாய்ப்பு கிடைக்கிறப்போ அதை யார் சரியா பயன்படுத்துறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. மண்பானை உடஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்காக ஒரு குழவர் உட்கார்ந்து வருத்தப்பட மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் உடஞ்ச மண்பானையை வச்சு புது மண்பானையை உருவாக்க முடியும் அப்படிங்கிறது அந்த குழவருக்கு தெரியும். அந்த குழவர் மாதிரி தான் நம்பிக்கை நிறைஞ்ச மனசும். எப்பேற்பட்ட தவறுகள் இருந்தும் எப்பேற்பட்ட இழப்புகள் இருந்தும் எவ்வளவு பெரிய வலி வேதனையில் இருந்தும் வெளிவரக்கூடிய ஆற்றல் நம்பிக்கை நிறைஞ்ச மனசுக்கு இருக்கு. அந்த நம்பிக்கை நிறைஞ்ச மனம் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய பழமையான எண்ணங்கள், நம்முடைய பழமையான சிந்தனைகள், பழமையான செயல்பாடுகள் இருந்து நிச்சயம் நம்மால் வெளிவர முடியும். மீதமுள்ள வாழ்நாட்களை சரியா பயன்படுத்த தெரிஞ்ச யாரும் கடந்த காலத்தில் நடந்த இழப்புகளையோ கடந்த காலத்தில் நடந்த தவறுகளையோ நினைச்சு நிச்சயம் வருத்தப்பட மாட்டாங்க. நம்முடைய ஒவ்வொரு இழப்புகள்ல இருந்தும் தோல்விகள்ல இருந்தும் தவறுகள்ல இருந்தும் நம்ம என்ன பாடம் கத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமே தவிர எதை இழந்தோம், எந்த அளவுக்கு நம்ம தோற்று போனோம், எந்த அளவுக்கான ஏமாற்றத்தை நம்ம சந்திச்சோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எதை வேணா நாம இழந்திருக்கலாம், ஆனா நம்பிக்கை இழந்துட்டோமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். எல்லாவற்றையும் இழந்த பிறகு உங்களிடம் நம்பிக்கை மட்டும் மிச்சம் இருக்கின்றது என்றால் நீங்கள் இன்னும் எதையும் முழுமையாக இழக்கவில்லை என்று அர்த்தம். வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் சரியான கண்ணோட்டத்துல பாருங்க. ஒவ்வொரு நாளையும் சரியா பயன்படுத்துங்க. அப்படி நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க அடைய போற வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாழ்க்கை நாம திருந்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பம், நாம வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு. விதை நெல்லை யாரும் விதைச்சுதான் சாப்பிடுவாங்களே தவிர அவிழ்ச்சு சாப்பிட மாட்டாங்க. எந்தெந்த காலத்துல எதை நாம செய்யணும் அப்படின்னு புரிஞ்சவங்களுக்கு வாழ்க்கையில இழப்பும் கிடையாது, தோல்வியும் கிடையாது. இந்த ஒரு பேருண்மையை நாம உணர்வதற்காக தான் நம்முடைய வள்ளுவர் எய்தற்கரியது ஏய்ந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு திருக்குறளை நமக்காக கொடுத்திருக்கிறாரு. அதாவது அடைய முடியாத ஒன்றை அடைவதற்கு ஏற்ற சூழல் அமைந்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அப்பொழுதே செய்தற்கரிய செயல்களை செய்ய வேண்டும். எதை செஞ்சா உங்க வாழ்க்கை மாறுமோ அந்த விஷயங்களை உங்களுடைய கவனத்தை வச்சீங்க அப்படின்னா நிச்சயம் ஒரு நல்மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். பழமையான தவறுகள்ல இருந்தும் தோல்விகள் இருந்தும் வெளியே வாங்க. எந்த விஷயத்தை செஞ்சா உங்க வாழ்க்கை மாறுமோ அந்த விஷயங்களை உங்களுடைய கவனத்தை வைங்க. நிச்சயம் ஒரு நல்மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும்.
உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.